Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தல் குறித்து ஆணைக்குழு வெளியிட்ட அறிவிப்பு. காப்போது உயர்தர பரீட்சையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், பரீட்சைகள் திணைக்களம் விசேட அறிவிப்பு. புயல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்த அறிவிப்பு. இயற்கை அனர்த்தங்களில் சிக்கி ஆறு பேர் உயிரிழப்பு. தொடரும் சீரற்ற காலநிலை அஸ்வெசும கொடுப்பனவு தொடர்பில் வெளியான அறிவித்தல். தொடரும் அடைமழையால் மக்கள் அந்தரிப்பு. மண்சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை, மக்களை வெளியேறுமாறு அறிவிப்பு. முச்சக்கர வண்டி கெப் வாகனத்துடன் மோதி விபத்து, நான்கு பேர் காயம். கம்பளை தொலஸ்பாகை பிரதான வீதி தாழிறங்கியதால் போக்குவரத்து முற்றாக பாதிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தல்கள் ஆணைக்குழுவால் உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தக்கூடிய திகதிகள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்கா தலைமையில் நேற்று கூடிய தேர்தல்கள் ஆணைக்குழு இது தொடர்பில் அவதானம் செலுத்தியுள்ளது. இதன்போது உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தும் திகதி தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் பரீட்சை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அந்த திகதியை பயன்படுத்துவது குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தலை நடத்துவதற்கான குறிப்பிட்ட திகதி தீர்மானிக்கப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் தேர்தல்கள் ஆணைக்குழு மீண்டும் கூடி இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய உள்ளூராட்சி சபை தேர்தலை விரைவில் நடத்த வேண்டும் என்பதால் ஆணைக்குழு அதற்கு தயாராகி வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக உயர்தர பரீட்சையை மேலும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. உயர்தர பரீட்சை டிசம்பர் மாதம் நான்காம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கும் என பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பில் நடைபெற்ற உயர்தர பரீட்சை தொடர்பில் விசேட செய்தியாளர் மாநாடு ஒன்று தற்போது பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் சுந்தர தலைமையில் நடைபெற்றது.
அதன்படி மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மோசமான காலநிலை காரணமாக மேலும் மூன்று நாட்களுக்கு ஒத்திவைக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நடைபெறாது. அதன்படி ஆறு நாட்கள் விடுமுறைக்கு பின்னர் உயர்தர பரீட்சை டிசம்பர் நான்காம் தேதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பமாக உள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்கள் அதிகம் அனர்த்தங்களை எதிர்கொண்டுள்ளனர். இந்நிலையில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது அளவில் திருகோணமலையிலிருந்து கிழக்காக நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்துக்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக வடக்கு மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். அதே நேரம் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் மணத்தியாலத்துக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் நாட்டின் ஏனைய பகுதிகளில் மணத்தியாலத்துக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை இருபத்தி ஒரு மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் இயற்கை அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் நிலவும் மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் தொன்னூற்றி எட்டாயிரத்து அறுநூற்றி முப்பத்தைந்து குடும்பங்களை சேர்ந்த மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்கு விண்ணப்பிக்க வழங்கப்பட்ட கூடுதல் அவகாசம் மீண்டும் ஒருமுறை நீடிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இதுவரை நிவாரண பயனாளிகள் திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் மற்றும் நபர்களுக்கு இருபத்தைந்தாம் தேதி முதல் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. நாடளாவிய ரீதியில் மிகவும் சீரற்ற காலநிலையால் மக்கள் வெள்ளத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இதனை கருத்தில் கொண்டு மீண்டும் ஒருமுறை நேரம் நீடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள தாளமுக்கத்தால் வடக்கு கிழக்கில் பெய்து வரும் அடைமழை காரணமாக மக்கள் பெரும் இன்னல்களை எதிர்கொண்டுள்ளனர். இலங்கையில் தொடரும் பலத்த மழையால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் இதுவரை ஐம்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்து எழுபத்தையாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தில் சீரற்ற வானிலையால் ஏற்பட்ட வெள்ள நீர் பரவலால் கிட்டங்கி மற்றும் மாவடிப்பள்ளி வீதி நீரில் மூழ்கியுள்ளதால் போக்குவரத்து மேற்கொள்வதில் பிரதேச மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். நாவிதன்வெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள கல்லோயா குடியேற்ற கிராமங்களையும் கல்முனை நகரையும் இணைக்கும் கிட்டங்கி வீதியின் மேலாக வெள்ள நீர் பாய ஆரம்பித்துள்ளது. அத்துடன் இவ்வீதியூடாக போக்குவரத்து மேற்கொள்வதில் பிரதேச மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். சம்மாந்துறை பிரதேச செயலகத்தையும் காரைதீவு பிரதேச செயலகத்தையும் இணைக்கின்ற மாவடிப்பள்ளி பாலமும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளது. இதனூடாக போக்குவரத்து செய்யும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதிகளின் ஊடாக மக்கள் போக்குவரத்தினை மேற்கொள்ள இலங்கை கடற்படை வீதி அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் பிரதேச செயலகம் ஆகியன இணைந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. குறித்த வீதியால் விவசாயிகள், அலுவலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கானவர்கள் நாளாந்தம் பயணித்து வருகின்றனர். அத்தோடு வயல் பகுதிகளில் தேங்கி நிற்கும் வெள்ள நீரினால் நெற்பயிர்கள் பாதிக்கும் நிலைக்குள்ளாகியுள்ளதாகவும் பிரதேச விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். கழிவுநீர் வாய்க்கால்கள் புனரமைக்கப்படாமையால் விதைக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு அழிவு ஏற்பட்டு வருவதாக விவசாயிகள் மேலும் தெரிவிக்கின்றனர். கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்ட நிலை மூன்று மண் சரிவு முன்னெச்சரிக்கை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அதனை நீடித்துள்ளது. அதன்படி அடுத்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் நிலை மூன்று எச்சரிக்கை பின்வரும் பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் அதனை சூழவுள்ள பிரதேசங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டம் கரிஸ்பத்துவம், மெடத்தும்பரம், கண்டி நான்கு கல்லறைகள் அல்லது கங்காவட கோரளை, உடுதும்பர, டோலுவ, யட்டினுவர, உடபலத, பாதகேவகட்ட, உடுநுவர, பாததும்பர மற்றும் டெல்தோட்டை. மாத்தளை மாவட்டம் உக்குவெல, ஜடவத்த, ரத்தோட்ட, பில்கமுவ, அம்பங்கங்க, கோரளை, லக்கல, பல்லேகம, பல்லேபொல, நாவல மற்றும் மாத்தளை. நுவரெலியா மாவட்டம் வலப்பனை பிரதேச செயலக பிரிவு மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள் மேற்குறிப்பிட்ட பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர்.
மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதால் மண் சரிவு சரிவுகள், பாறை சரிவுகள், மண் சரிவுகள் மற்றும் நிலச்சரிவு போன்ற அபாயங்களை தவிர்க்கும் வகையில் மழையினால் பாதுகாப்பான இடங்களை விட்டு வெளியேறுமாறு பிரதேசவாசிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குருநாகல் கெப்பட்டிக்கல வீதியில் மேகஸ்தென்ன பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து புதன்கிழமை பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டியொன்று வீதியின் வலது பக்கமாக திரும்ப முயன்ற போது பின்புறத்தில் பயணித்த கெப் வாகனத்துடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் பயணித்த நால்வர் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கம்பளை நகரிலிருந்து தொலஸ்பாகே நகருக்கு செல்லும் பிரதான வீதியில் கடல் பொக்கு எனும் பிரதேசத்தில் நேற்றிரவு பாரிய வெடிப்பு ஏற்பட்டு குறித்த வீதி தாழிறங்கியுள்ளது. இதனால் குறித்த பிரதான வீதி ஊடான போக்குவரத்து இன்று காலை முதல் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் காலையில் தொழிலுக்கு செல்லும் மக்கள் வாகனங்களை விட்டு இறங்கி நடந்து செல்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த பிரதான வீதியூடான போக்குவரத்து தற்போது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பகுதியில் அமைந்துள்ள வீடுகள் மற்றும் கடையொன்றும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.